அதாவது ஒரே காலேஜில் படிக்கிறவங்களுக்கு எஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் தனியான கம்ப்யூட்டர் கிளாஸ் வச்சு அவங்களுக்கு ஏற்ற ஊக்கத்தொகை கொடுக்குறாங்க. அது வந்து எல்லாருக்கும் கொடுத்தா நல்லா இருக்கும் நான் ஃபீல் பண்றேன்.
சார், நான் ஒரு தாழ்த்தப்பட்ட எஸ்சி காஸ்ட் தான். அதை உண்மையிலே அது வந்து அந்த மாதிரி பண்ணக்கூடாது.
நீங்க தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவர். ஆனா ரிசர்வேஷன் எதுக்குறீங்க?
ஆமா.
அவங்க வந்து 40 வருஷம் அடிபட்டுருக்காங்கன்னு சொல்றீங்க.
இல்ல, அதுக்கு மேலேயுமே 4 வருஷமா அடிபட்டு.
இல்ல, அதுக்கு மேலே அடிபட்டுருக்காங்கன்னு சொல்றீங்க. அவங்க வந்து வளர்ந்து வரட்டும், நாங்க வந்து வழி விடுறோம். ஆனா அதிகமா அடிபட்டா நாங்க கொந்தளிக்குமா? கொந்தளிக்கும்.
இல்ல, 40 வருஷம் அவங்க அடிமைப்பட்டிருக்காங்க. இல்ல அவங்க இது பண்ணும்போது வெளியில வரும்போது கொஞ்சம் வேகமா கூட வெளிப்படலாம். அதை நம்ம புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொல்றேன்.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள்.
வணக்கம் தம்பி.
வணக்கம் வணக்கம்.
முதல் கேள்வி நான் உங்ககிட்ட வைக்கணும்னு ஆசைப்படுறது என்னன்னா, தமிழ்நாட்டுல மிக முக்கியமான பிரச்சனை அல்லது ஒடுக்கக்கூடிய சமூக ரீதியிலான மிக முக்கியமான பிரச்சனை அப்படின்னு நீங்க இதெல்லாம் நினைக்கிறீங்க?
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
எலக்ட்ரிசிட்டி.
எலக்ட்ரிசிட்டி, ஓகே, கரண்ட் பிரச்சனை, ஓகே.
எரியுதடி மாலா, ஃபேனை போடு.
Sexual abuse and sexual assault, அப்புறம் சைல்ட் லேபர், இதெல்லாம் தான் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பிரச்சனையா.
இந்த பிசிக் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, ஒரு வேளை ஐயா சாமியா இருக்குமோ?
அவனேதான்.
செக்ஷுவல் அபியூஸ், சைல்ட் லேபர், இது ரெண்டும் மிக முக்கியமான பிரச்சனையா பாக்குறீங்க.
ஆட, நம்ம ஐயா சாமி.
ஏய், நீ எங்க இங்க?
இப்ப தமிழ் மறுக்கப்படுறத வந்து நான் பெரிய பிரச்சனையா பாக்குறேன்.
மறுக்கப்படுகிறதுனா எந்த இடத்துல இருந்து சொல்றீங்க?
ஏய், ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்தை கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
பள்ளிக்கூடங்கள்ல வந்து ஆங்கிலம் தான் கட்டாயமா பேசணும் அப்படிங்கிற மாதிரியான சில பள்ளிக்கூடங்கள் இருக்கு.
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லையே.
இந்த மாதிரியான விஷயங்கள் நாளடைவில் தமிழ் பண்பாட்டையும் தமிழ் மொழியையும் அழிக்கக்கூடிய இதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரம்மா.
உங்களுக்கு தெரிந்த தமிழ் எழுத்தாளர்கள், சிறந்த தமிழ் எழுத்தாளர்கள் பேர்லாம் சொல்லுங்க.
பயவுள்ள ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே செக்கப் பண்ணி பாக்குது.
மூவா.
மூவா, மு வரதராசனார் சொல்றீங்க.
இரியா, யோசிக்க முடியா? தப்புன்னு எப்படி அடிக்கிறது?
கோபிநாத்.
இதெல்லாம் ரொம்ப நக்கலாமா?
நம்ம பிரச்சனையே இதுதான். கோபிநாத்தையெல்லாம் எழுத்தாளர் நீங்க ஒத்துக்கிட்டாவே பிரச்சனை ஆயிடுச்சு இப்போ. அதெல்லாம்
போட்ட
மிக முக்கியமாக நல்ல எழுத்தாளர்கள் இவர்களை நான் பார்க்கிறேன் அப்படின்னு 3 சீரியஸ் ரைட்டர்ஸ் எனக்கு சொல்லுங்க.
சரி.
காஸ்ட் ப்ராப்ளம், அதாவது இப்போ கிளாஸ்லேயே இருக்கிறோம், பிசி எஸ்சி அப்படின்னு இருக்கிறோம் அப்படின்னா ஒரு ஸ்காலர்ஷிப் அப்படின்னு பேச வந்தா அப்படின்னாலே
சீக்கிரம் சொல்லுங்க, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
யார் யார் எஸ்சி எந்திரிங்க, அது மாதிரி சம் டீவியேஷன்ஸ் அங்கேயே கிளாஸ் ரூம்லேயே ஸ்டார்ட் ஆகுது.
என்ன தீஞ்ச வாடை வருது? என்ன வாடை வெளியே வர ஆரம்பிச்சிருச்சா?
நீங்க எனக்கு ஸ்ட்ரைட்டாவே சொல்லுங்க. Be honest, be straight. Caste இஷ்யூவா, reservation உங்களுக்கு இஷ்யூவா? அதாவது இடஒதுக்கீடு.
இடஒதுக்கீடு தான் ப்ராப்ளமா இருக்குது.
அதாவது கழுது மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறாமடா.
ஹைஜீன் இல்ல.
ஹைஜீன் இல்ல, சுத்தம் இல்ல.
எப்படின்னா ரோட்ல வந்து ஸ்பிளிட் பண்ணிட்டு போறாங்க. என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் யாராவது பார்த்தேன்னா ஸ்பிளிட் பண்ணாதீங்க அப்படின்னு டேரக்டா நான் இப்பெல்லாம் சொல்லிடுறேன்.
கொஞ்சம் தள்ளி போய் ஓரமா துப்புறது, இல்ல குப்பை தொட்டில போய் துப்புறது. ஏன் பர்சுல துப்பி ஜோபுல வச்சுக்க சொல்ல.
என்ன பொறுத்த வரைக்கும் பெரிய பிரச்சனைனா ஜாதி பிரச்சனை பெருசா இருக்கு சார்.
ஜாதி பிரச்சனை
எல்லா இடத்துலயும் பயங்கரமான படுகொலைகள் நடந்துகிட்டே இருக்கு. இது மிகப்பெரிய பிரச்சனையா இருக்குது சார்.
ஐயா, அதுக்கு என்னப்பா பண்ண சொல்ற?
நம்ம தமிழ்நாட்டுல வந்து ஜாதி பிரச்சனை அதிகமா இருக்கு சார். தருமபுரி இன்சிடென்ட் மெயின் இன்சிடென்ட் அதுக்கு.
எல்லாருமே என்ன பண்றீங்கன்னா, சமீபத்துல படிச்ச பேப்பர்ல படிச்ச ஒரு விஷயத்தை வச்சு சொல்றீங்க.
கரெக்ட்.
தமிழ்நாட்டுக்குள்ள கடந்த 10 வருடத்துக்குள்ள நடந்த மிகப்பெரிய ஜாதி பிரச்சனைகளை எனக்கு லிஸ்ட் பண்ணுங்களேன். 4 அல்லது 5 சொன்னா கூட.
அதை பத்தி எனக்கு வேற ஐடியா இல்ல சார்.
டேய், கிராமத்தானா கேன நினைப்பா உனக்கு?
காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, ஈவன் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, ஈவன் பிரைவேட் செக்டர்ஸ் எல்லாருக்குமே வந்து ட்ரக்ஸ் ரொம்ப ஈஸியாக கிடைக்குது. அதை தடுக்கப்படுறதுக்கு எந்த விதமான இன்னும் ஃபுல்லா இறங்கல யாரும்.
கருவாயா ஏரியாக்குள்ள எங்கிட்டாச்சும் வருவேல?
அடங்கொய்யால
உன் டங்கு வர அக்கா விட மாட்டேன்டி.
காலேஜ்ல வந்து மேம் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப்பா பேசணும். எல்லாரையும் ஒதுக்கி வச்சு பேசுறாங்க. இந்த பொண்ணு நல்லா படிக்குது, இந்த பொண்ணு நல்லா படிக்கல.
இப்போ அவன் கேட்டதுக்கும் நீங்க சொன்னதுக்கும் என்ன சம்பந்தம்?
இந்த பொண்ணு நல்லா படிக்குது, இந்த பொண்ணு நல்லா படிக்கல, இந்த பொண்ணு கிட்ட நம்ம பேசணும்னு சொல்லி இந்த பொண்ணு கிட்ட எல்லா வேலையும் கொடுக்குறாங்க.
தமிழ்நாட்டினுடைய தலையாய பிரச்சனை இது. இது உங்க இஷ்யூ.
இடையில இடையில எசகு பசங்க பேசிக்கிட்டு இருக்க, அடி வாங்கியே செத்து போடா நீ.
லஞ்சம் சார். எங்க ஸ்கூல்ஸ் கூட பசங்க வந்து பைசா இருக்கவங்க உள்ள ஈஸியா போயிடலாம். காசு கொடுத்தா உள்ள போயிட்டா, இது பைசா இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க?
இப்ப என்ன பண்ண சொல்ற? ஒண்ணும் பண்ண முடியாது, சாகுற வரைக்கும் இதே கதிதான்.
கேர்ள்ஸுக்கு ப்ரொடெக்ஷனே இல்லை சார். இப்போ கூட நடந்துச்சு, 7th girl ECR ரோட்ல வந்து ரேப் பண்ணது. இப்போ எங்களால எங்கேயுமே போக முடியல.
அப்படியா? எப்ப
செக்ஷுவல் ஹாரஸ்மெண்ட் பேசின அத்தனை பேருமே வந்து ECR ரோட்னு சொன்னாங்க. அந்த இன்சிடென்ட் ECR ரோட்ல நடக்கல, திருநெல்வேலி பக்கத்துல ஸ்ரீவைகுண்டத்துல நடந்த இன்சிடென்ட்.
அப்பா கொஞ்சம் அசந்தா அள்ளி விட்டு தள்ளுறாங்கப்பா.
வந்து உங்க யார் நீங்க எத்தனை பேர் வந்து வாச்சாத்தியை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க, இல்ல கயர்லாஞ்சி பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு எனக்கு தெரியல.
தெரியாது.
இந்தியால வரது பத்தி மட்டும் தான். போன 2 வாரத்துக்கு முன்னாடி டெல்லியில அந்த ரேப் இன்சிடென்ட் நடந்திருக்கலனா நிச்சயமா இந்த எங்க செக்ஷுவல் ஹாரஸ்மெண்ட் ஈவ் டீசிங்கிறது ஒரு விஷயமாவே வந்திருக்காதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஏன் இப்படி பாக்குறாரு?
உங்களுடைய பார்வையில் தமிழகத்தில் மிக முக்கியமான பிரச்சனை இது ஏன்?
ஃபர்ஸ்ட் வந்து ரிசர்வேஷன் சார்.
ரிசர்வேஷன்.
செகண்ட் வந்து எஜுகேஷனை ஜெனரலைஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
நீங்க ஒரு தத்தியா இருக்கீங்கன்னு நினைச்சோம், ஆனா இப்படி ஒரு புத்திசாலியா இருப்பீங்கன்னு நினைச்சே பார்க்கல.
ரொம்ப நன்றி.
அதாவது ஒரே காலேஜ்ல படிக்கிறவங்களுக்கு எஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் தனியான கம்ப்யூட்டர் கிளாஸ் வச்சு அவங்களுக்கு ஏத்த ஊக்கத்தொகை கொடுக்குறாங்க. அது வந்து எல்லாருக்கும் கொடுத்தா நல்லா இருக்கும்னு நான் ஃபீல் பண்றேன்.
எருமை எருமை மாடு மாதிரி வளர்ந்துக்க என்ன யோசனை சொல்ற? இதுல எப்படி அதெல்லாம் பண்ண முடியும்?
ஆக்சுவலி இப்போ பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி அவங்களே வந்து அதிகமாக சம்பாதிக்கிறவங்க இருக்காங்க. மிடில் கிளாஸ்ல வேற மற்ற கிளாஸ் பிசி அதுலேயும் கம்மியாக சம்பாதிக்கிறாங்க, எஃப்சிலையும் கம்மியாக சம்பாதிக்கிறவங்க இருக்காங்க.
உண்மையை சொல்றவங்க தெய்வத்துக்கு சமம் சொல்லுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி உண்மையை சொல்றாங்க.
பட் நம்ம இடஒதுக்கீடு பார்க்குறோமா, எஸ்டி எஸ்டி அப்படி தான் பார்க்குறோம். அவங்களோட ஊதியத்தை வச்சு நம்ம பார்க்கல, ஊதியத்தை வச்சு பார்க்கணும் சார் நம்ம.
ஓகே, பொருளாதார ரீதியிலான இடஒதுக்கீடு வேணுங்கிறீங்க.
எதா இருந்தா நியாயமா பேசுங்க.
எஸ், ஓகே. ரிசர்வேஷன் பற்றி உங்கள் அபிப்பிராயம்?
எதிர்க்கிறேன் சார். ரிசர்வேஷனால திறமசாலிகள் வெளியே வரதில்லை சார்.
நீங்க ஒரு கோகுல் மாமா.
கூகுள் கூகுள்.
ஓ அப்படியா?
அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்கினா கூட எஸ்சி எஸ்டிக்கு பாத்தீங்கன்னா கம்மியா இருக்கு. அண்ணா
இல்ல, நீங்க சொல்றது உண்மை இருக்குது. ஆனா எல்லா காலேஜ்லயும் சொல்றீங்க.
காலேஜஸ் ஆல்மோஸ்ட்.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
அண்ணா யூனிவர்சிட்டி ஃபார்ம் பாத்தீங்கன்னா கூட எஸ்சி எஸ்டிக்கு பாத்தீங்கன்னா கம்மியா இருக்கு, மத்த காஸ்ட்க்குலாம் அதிகமா இருக்கு.
உழுகாதப்பா, புரட்டிடுவானுங்க. ஏன்னா நீ ஓடிடுவ, நான் தாட்டா மாட்டுவேன்.
நல்ல ஸ்கீம், ஆனா அது எஸ்டிக்கு ஃபுல்லா போய் சேரல நான் சொல்லுவேன். ஏன்னா ட்ரெயின்ஸ்ல இன்னமும் படிக்காதவங்க அந்த ட்ரைபல் பீப்பிள் வந்து விற்கிறத நான் பாக்குறேன்.
Yes, good view, good view.
நீ சொல்றது கரெக்ட் தான்டா.
நானும் தாழ்த்தப்பட்ட பையன் தான். இந்த ரிசர்வேஷனால மாணவர்கிட்டயே பெரிய பிரிவினை ஏற்படுது சார். அப்படின்னா சொல்லுவானா, உனக்கு என்னடா ஸ்காலர்ஷிப் படிச்சிருவ.
ஓ அப்படியா விஷயம்.
சார் நான் ஒரு தாழ்த்தப்பட்ட எஸ்சி காஸ்ட் தான். என்னோட நண்பர்கள் ஓசி பிசி அந்த மாதிரி எல்லாரும் படிக்கிறாங்க. ஆனா என்னோட திறமைசாலியார் கூட இருக்காங்க. எனக்கு ஈஸியாக கிடைக்குது, அவங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது.
சூப்பர்.
நம்ம யாருக்கும் பகை இல்லாம போயிருவோம்.
நீங்க தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவர்.
ஆமா.
ஆனா ரிசர்வேஷன் எதுக்குறீங்க?
ஆமா, கண்டிப்பா. ஏன்னா என்னோட நண்பர்கள் இருக்காங்க, ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்காங்க.
நான் அதை தெளிவுபடுத்திக்கிறேன், அவ்வளவுதான். வேற
கேட்டாரா அவரு? கேட்டாரா? என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கிற ராஸ்கல். ரொம்ப அதிக பிரச்சனை போய் இதுக்கு.
சார், நான் வந்து 12th வந்து ஸ்கூல் ஃபர்ஸ்ட்.
ஏன் ஒரு தண்டோரை வாங்கி வச்சுண்டு ஊரெல்லாம் போட்டு வாங்கும்.
கிட்டத்தட்ட 110 பேர் சேர்த்துட்டாங்க அந்த ரிசர்வேஷன் கோட்டாவில். பிசி என்னோட கம்மியான மார்க், எல்லாருமே என்னோட கட் ஆஃப் வந்து 300 mark 200 mark cut off.
Okay, reservation நீங்க எதிர்க்கிறீங்க.
கண்டிப்பா.
ஆமாங்க, அவ்வளவுதாங்க மேட்ரு. புரிஞ்சுக்கிட்டாங்க வாசு.
என்னோட மோஸ்ட் பேக்வர்ட் அந்த மாதிரி இது
நீங்களே மோஸ்ட் பேக்வர்ட்ல தான் இருக்கேன்னு சொன்னீங்க.
இருக்கிறேன்.
குழப்பாத, சொல்லி கொடுத்தது மறந்துடுவான். மறந்தா திருப்பி சொல்லி கொடு.
உங்க கிராமத்துல வந்து ரெண்டு பகுதிகளா வாழ்றீங்களா இல்ல ஒரே கிராமமா இருக்கா? நான் கேக்குறது சேரியும் தனியா இருக்கு, ஊரும் தனியா இருக்கா?
ரெண்டு பகுதி. ரெண்டு பகுதி, ஆனா கொஞ்சம் இடைவெளி.
நான் கூட ஒன்னதான் லூசுன்னு நினைச்சேன், இப்பதான் புரியுது. கொப்பம் கோத்தம் கொம்மா எல்லாம் லூசுன்னு.
இப்போதான் குறைந்தபட்சமா 10 வருஷத்துல தான் ஒரு கிரிக்கெட் விளையாடுறதுக்கு கூட சேரியில இருந்து பிள்ளைகள் வந்து இங்க வர்றதுக்கு அனுமதிக்கப்பட்ட ஒரு ஊர்.
நான் சொல்றது கொஞ்சம் மிகையா இருக்கலாம், ஆனா உண்மை.
பள்ளிக்கூடத்துக்கே போக முடியாத சூழல்ல இருந்த சேரி பிள்ளைங்கள்லாம் இன்னைக்கு வந்து அவங்களுக்கான ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படும் போது அவங்க வந்து நிறைய இடங்கள்ல கூலிகளா இருந்திருக்காங்க.
தம்பி சூப்பரா சொன்னீங்க.
உங்களுக்கு எத்தனை ஏக்கர் நிலம் இருக்கு?
இப்போ வந்து 2 ஏக்கர்.
சேரியில இருக்கிற எத்தனை பேருக்கு எவ்வளவு ஏக்கர் நிலம் இருக்கு?
அவங்களுக்கு வந்து கம்மியா சார், எங்களோட வந்து பாதி.
ஐயோ, பைபிள்ல ஏதோ பிளான் பண்ணுதே.
உங்களுடைய அவங்க வந்து இன்னும் கீழான ஒரு சமூக நிலையில பொருளாதார நிலையில கீழே இருக்கும்போது அந்த அவங்கள நம்மளுடைய நிலைக்கு உயர்த்துறதுக்கு அப்ப எது தேவையா இருக்க முடியும்?
இதுக்கு விளக்கம் சொல்லணுமா? அதாவது
அவங்கள உயர்த்தணும்னு சார் சரிதான் சார், ஆனா எங்களை தாழ்த்த கூடாதுல்ல. அவங்கள உயர்த்துங்க.
இல்ல நீங்க சொல்ற அந்த பாயிண்ட் கரெக்ட்.
பேசுறான் பாரு பேச்சு. பேசுறதுன்னா வாய்க்கு வந்ததை பேசுறதா?
நான் பாதிக்கப்படக்கூடாதுன்னு சொல்றீங்க. இது வந்து ஒரு இண்டிவிஜுவலா நீங்க பாக்குறீங்க. நான் இதை எப்படி பாக்குறேன்னா
ஒட்டுமொத்த எல்லாம் டோட்டல் மொத்தமாவே தான் சொல்றேன்.
அதான்.
டேய், உன் மனசுல நீ என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கிற? விட்டா பேசிக்கிட்டே போக போல இருக்க.
அந்த சேரியில இருக்கிற அல்லது தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக அந்த எக்ஸ்போஷர் கிடைக்குதா? நீங்க ஓப்பனா பேசணும். நம்ம வந்து டிபேட்ல நம்ம புரிதலுக்காக கேக்குறேன்.
கண்டிப்பா கிடைக்கல.
உட்கார்ந்துட்டு திமிரா உட்கார்ந்துட்டு பேசிட்டு கூடாது.
20 ஆண்டுகள் 30 ஆண்டுகளுக்கு பிறகு ரெண்டு பேரும் எல்லாரும் ஒரே சமநிலையில இருக்கோங்கும் போது அன்னைக்கு இடஒதுக்கீடு வேணாமா வேண்டுமா அப்படிங்கறத பத்தி பேசலாம்.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம்.
இப்போ வந்து ஒரு வீக்கர் செக்ஷன்ல இருக்கிறவங்களுக்கு நம்ம கட்டாயம் அதை கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்குன்னு நீங்க நம்புறீங்களா இல்லையா?
கண்டிப்பா.
உங்களுக்கு விளக்கம் சொல்லி ஏற ஓட்டுறோம் போல இருக்க.
அவங்க வந்து வளர்றதுக்கு நாங்க வழி விடுறோம், ஆனா எங்களை வந்து தாழ்த்த கூடாது. அப்படியேப்பட்ட சமூகம் வந்து இப்ப இருக்கா?
இல்ல.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
நீங்க வளருவதற்கு வழி அவங்க வளர்றதுக்கு வழி விழும் போது உங்களுக்கு லேசா ஸ்ராய்ப்பு படுந்தான். அதை ஏத்துக்கிறதுக்கு பேர் தான் சோசியல் ஜஸ்டிஸ்ங்கிறத அவர் சொல்ல முயற்சி பண்றார்.
ஐயோ, இவங்கனால எனக்கு என்னைக்கு பைத்தியம் பிடிக்க போது தெரியலையே.
அந்த புரிதல் என்னன்னா, ஒரு 40 வருஷம் அவங்க அடிமைப்பட்டிருக்காங்க, இல்ல அவங்க இது பண்ணும்போது வெளியில வரும்போது கொஞ்சம் வேகமா கூட வெளிப்படலாம். அதை நம்ம புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் சொல்ல வரேன்.
ஒரே குழப்பமா இருக்கடா அமாவாசை.
இல்ல அதுக்கு மேலே அடிபட்டுருக்கான்னு சொல்றீங்க. அவங்க வந்து வளர்ந்து வரட்டும், நாங்க வந்து வழி விடுறோம், எங்களுக்கு அடிபடட்டும். ஆனா அதிகமா அடிபட்டா நாங்க கொந்தளிக்குமா? கொந்தளிக்க
ஆரம்பிச்சிட்டேன். என்னடா மறுபடியும் அதே இடத்துல வந்து நிக்கிறான்?
நாங்க கொந்தளிப்போம்ல அப்படின்னு ஒரு வார்த்தை வந்துச்சுல, அந்த வார்த்தை எங்க இருந்து வந்துச்சு?
அரசியல் ஜாதி கட்சிகள்.
இந்த வெண்ணெய் வியாபாரம்லாம் இங்கே வேணாம், நான் தான் கிடைச்சனா போ. வீணா அடிப்படி சாவ போற நீ போ, போடி.